நேயர்களே, SSKV அப்படின்னாவே ஒரு பிரம்மாண்டம், ஒரு குவாலிட்டி. அதுல வந்து அவங்க முத்திரை பதிச்சு இன்னைக்கு வந்து தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள்ல வந்து தங்களுடைய முத்திரையை பதித்து வருகிறார்கள். கிரீன் எனர்ஜி பில்டிங்ல இருந்து தொழில்துறையினருக்கு தேவையான அதிநவீன உற்பத்தி எந்திரங்கள்ல இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் ஆய்வு பண்ணி தொழில்துறையினருக்குரிய பயனுள்ள பல சாதனங்களையும் எந்திரங்களையும் வழங்கி வருகின்றார்கள். அந்த அரங்கத்துலதான் நம்ம இப்ப இருக்கிறோம். அதனுடைய இயக்குனர் அருமை சகோதரர் கனகராஜ் சார் இருக்காரு, இன்னொரு இயக்குனர் ஆஹ் வெங்கடேஷ் சார் இருக்கிறாரு. வாங்க அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார் வணக்கம் சார். வணக்கம், வாழ்த்துக்கள் சார். சார், பெரிய பிரம்மாண்டமான ஒரு அரங்கத்துல இருந்து தொழில்துறையினரும் உங்களுடைய சாதனங்களோட சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. சொல்லுங்க, இந்த ஹால்ல என்னென்ன எந்திரங்கள்லாம் காட்சிப்படுத்தி இருக்கிறீங்க, தொழில்துறையினர் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்தாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
முதல்ல அண்ணன் முத்துக்குமாருக்கும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் ரொம்ப நன்றிங்க. உங்களோட துறை இந்த இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப தேவை.
கண்டிப்பா.
நிறைய நிறைய விளக்கங்கள் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க, இங்க நிறைய கவரேஜ் பண்றீங்க. ஓகே, உங்களோட டோட்டல் டீமுக்குமே எங்களோட நன்றிகள், எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க நீங்களும் வெள்ளி விழாவில் கொண்டாடிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, உங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்ங்க. ஓகே, இந்த அரங்கம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து SSKV நாங்க ஆரம்பிச்ச இதுல இருந்து எட்டு வருஷமாவே, இந்த எட்டு வருஷத்துலயுமே என்ன எங்களோட ஃபோக்கஸ் என்னன்னா eco friendly sustainable factory solution. அதாவது நம்ம ஃபேக்டரி தற்சார்பு, எல்லாத்துலயுமே தற்சார்பு அடையணும். நம்மளோட இதுல எமிஷன்ஸ் இருக்கக்கூடாது, ஈகோ ஃப்ரெண்ட்லி ஃபேக்டரிஸ் இருக்கணும். அதுக்கான டிசைன் தான் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்குமே அதை சார்ந்த நிறைய ப்ராடக்டை வந்து இங்க டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபேக்டரி டிசைன், நம்ம ஃபேக்டரி டிசைன் பண்ணும் போதே வந்து அதை எப்படி வந்து கார்பன் நியூட்ரலா பண்ணலாம், நம்ம எதுவுமே நெட் ஜீரோ அச்சீவ் பண்றதுக்கான முதல் இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்படி டிசைன் பண்ண பிளான் பண்ணணும், நம்மளோட எமிஷன்ஸ் எப்படி இருக்கணும், நம்மளோட பவர் கன்சப்ஷன் எப்படி இருக்கணும், இது எல்லாத்தையுமே வந்து உள்வாங்கி நம்ம கம்ப்ளீட்டா ஒரு டிசைன் சொல்யூஷன் ப்ரொவைட் பண்றோம். அதுக்கான இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டால் ஆஃபரா நிறைய பேர் வரவங்களுக்கு வந்து நாங்க ஃப்ரீ கன்சல்டேஷன் பண்றதுக்குமான ஆப்ஷனுமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆஹ்
நிறைய அதுக்கான scanning இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். யார் யாருக்கு வந்து கார்பன் நியூட்ரல் ஃபேக்டரி செட் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கோ அவங்க எல்லாருக்குமே ஃப்ரீ கன்சல்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். அதுக்கான பொருட்களையும் வடிவமைத்து கொடுக்குறோம், கம்ப்ளீட்டான இதுவுமே கொடுக்குறோம். இதில் ஸ்டார்டிங் ஃப்ரம் சூயிங் மிஷின்ல இருந்துங்க, லைட்டு, வென்டிலேஷன், கம்ப்ரஸர், ஜென்ரேட்டர், எந்தெந்த பவருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஃபேக்டரியில energy saving, space saving, ventilation, lighting, அப்புறம் மெஷினரிக்கானது, மெஷின்ல வந்து cutting machine, automatic cutting machine, fabric inspection machine, அப்புறம் சூயிங் மிஷின், சூயிங் மிஷின்ல கம்ப்ளீட் automation. இப்போ நமக்கு இருக்கிற பிக்கஸ்ட் சேலஞ்ச் வந்து மேன் பவர். மேன் பவரை வந்து இருக்காங்க, ஆனா நமக்கு வந்து நம்மளோட ப்ரொடக்ஷனுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு பத்தலை.
இல்ல இல்ல பத்தல.
அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கான automation, அந்த automation தான் நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம இப்போ. ஸோ எல்லாருமே உலகமே வந்து எப்படி ரோபோட்டிக் எப்படி யூஸ் பண்றது, ஏஐ எப்படி யூஸ் பண்றது, automation எப்படி பண்றது, அதுக்கான இது எல்லாமே இங்க பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதுக்காக வந்துட்டு இருக்கு. தொழில்துறையினர் எல்லாருமே அதை தான் பாக்குறாங்க. யார் வந்தாலுமே என்ன ஆட்டோமேஷன்ல நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, புதுசா என்ன வந்திருக்கு, அதுதான் கேட்கறாங்க. ஸோ அதுக்கான கம்ப்ளீட் இதுவுமே இதுல பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒர்க்கரை வந்து எப்படி ரீடைன் பண்ணணும், உள்ள ஃபேக்டரிக்குள்ள ரீடைன் பண்ணணும், எப்படி ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும், இது எல்லாத்துக்குமான ஒரு டோட்டல் சொல்யூஷன் அரங்கமா இதை வந்து நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். எல்லாருமே க கண்டிப்பா வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, இந்த பதிவை பார்க்குறவங்க கூட யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எல்லாருமே வந்து நம்மளை அப்ரோச் பண்ணா ஃப்ரீ கன்சல்டேஷன் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். கம்ப்ளீட் டிசைனிங்ல இருந்து factory layout planning, energy saving எல்லாமே ஃப்ரீ கன்சல்டேஷன் நாங்கள் பண்ணி கொடுக்க ரெடியா இருக்கோம். ஏன்னா இப்போ உலகத்துல வந்து கார்பன் எமிஷன், கார்பன் நியூட்ரல் எப்படி கொண்டு வர்றதுங்கிறத வந்து ஒரு இதுவாக கொண்டு வரணும். இதை வந்து ஒரு சர்வீஸா பண்ணணுங்கிறது நாங்கள் ஆசைப்படுறோங்க. So sustainable factory, eco friendly factory design பண்ணி கொடுக்கலாம்.
மிக்க மகிழ்ச்சி. ஆஹ் கனகராஜ் சார், பொதுவான ஒரு கேள்வி. இப்ப நிறைய வந்து கிரீன் எனர்ஜி, ஏன்னா நம்ம வந்து ஒரு சஸ்டைனபிலிட்டி கோல்குள்ள அதை கற்றுக்கொண்டு உலகளாவிய வர்த்தகத்துல வளரணுன்றதுக்காக தங்களுடைய நிறுவனங்களையே சஸ்டைனபிலிட்டி கோட்பாடுகளுக்குள்ள வடிவமைக்கிறாங்க. எஸ்எஸ்கேவி கிட்ட வந்து தொழில்துறையினர் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கின்றனர், நீங்க அதை எந்த அளவுக்கு அழகா பூர்த்தி செய்து இந்த தொழில்துறை வளர்ச்சிக்கு உதவுகிற அந்த கடமையை சரியாக செய்ய முடிகிறது, அதை பகிர்ந்து தொழில்துறையினருக்காக.
மிக சரியான கேள்வி முத்துக்குமார் சார். இப்போ இங்கே வர தொழில்துறை நாங்கள் வந்து கடந்த எட்டு ஆண்டுகளாக வந்து திருப்பூர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு தகுந்த ப்ராடக்ட்ஸ், அதாவது அடுத்து அடுத்து அட்வான்ஸ் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குமோ அதை நாங்கள் திங்க் பண்ணி திங்க் பண்ணி தான் கொண்டு வந்துட்டு இருக்கோம். நிறைய வாடிக்கையாளர்கள் வந்துட்டு இருக்காங்க. நிறைய கஸ்டமர்ஸ் எங்களை எட்டு வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்க இருக்காங்க. எங்களுடைய டெவலப்மெண்ட்டை பார்க்குறாங்க. எல்லாரும் உள்ள வரும்போதே ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்வி என்னவா இருக்கும், என்னங்க இந்த வருஷம் நீங்க என்ன புதுசாக கொண்டு வந்துக்கிறீங்க, அந்த மாதிரி கேள்வி தான் எங்களோட வச்சு எங்களை நோக்கி வைக்கிறாங்க. ஏன்னா அதோட எதிர்பார்ப்பு இந்த இண்டஸ்ட்ரிக்கு வேணுன்ற ஒரு புது ப்ராடக்ட்டு ஒரு ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகன்றதுக்கான டெக்னாலஜி ஏதாவது எஸ்எஸ்கேவியில் இருக்கும், அதை வந்து எதிர்பார்த்து வராங்க. அதுதான் அதான் அந்த நோக்கத்தோடு தான் நாங்கள் வந்து ஃபேப்ரிக் உள்ள ஸ்டோர் பண்ணுறதுலேருந்து அதை எடுக்கிறது, இப்போ கட்டிங் மிஷின்ஸ் எல்லாம் கொண்டுட்டு வரோம். இந்த சேவிங்ஸ் போகும்போது பவர் சேவிங்கில் வந்துட்டு நிறைய ஃபாரின் ப்ராடக்ட்ஸ், அதாவது லைக் பஸ் பார் சிஸ்டம் சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டர்க்கிலேருந்து பிரான்ஸ்ல இருந்தெல்லாம் நம்ம பஸ் பார்ஸ் எல்லாம் கொண்டுட்டு வந்து அங்கே எப்படி கார்பன் எமிஷன் வந்து கேபிள்ஸை கம்மி பண்ணலாம், எப்படி காஸ்டிங்கை கம்மி பண்ணலாம், மாடுலர் கான்செப்ட்ல எப்படி பவர் கொண்டுட்டு வருது, இந்த மாதிரி நிறைய சிஸ்டம் வந்து ஒவ்வொரு இயரும் ஒவ்வொரு இயரும் கொண்டுட்டு வந்துட்டே இருக்கிறோம்.
அருமை அருமை.
ஸோ கஸ்டமரோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, புது கார்மெண்ட் ஃபேக்டரி பண்றோம் அப்படின்னா எஸ்எஸ்கேவியில் அதுக்கு தகுந்த புது டெக்னாலஜி அப்டேட்ல இருப்பாங்கன்றது மைண்ட்ல இருக்கு. அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணி தான் ஃபுல்ஃபில் பண்ணி தான் இந்த இந்த அரங்கம் ஃபுல்லாவே அமைச்சிருக்கோம்.
அதை கொண்டு வந்துட்டீங்க நீங்க.
ஸோ நிறைய எங்களோட எட்டு வருஷமா எங்களை பார்த்துட்டு இருக்க கஸ்டமர் வந்தவங்க எல்லாருமே எங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லிட்டு போயிருக்காங்க. திருப்பூர்ல நாங்கள் தொழில் பண்றதுக்கு மிக ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன்னா அதுக்கான டெக்னாலஜியை கொடுப்போன்ற நம்பிக்கை அவங்கள வளர்த்துருக்குறோம், அவங்க எங்களை பாராட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம இப்போ டோட்டல் கிரீன் ஃபேக்டரி கான்செப்ட்ல வந்து டே லைட்டிங் ஆகட்டும், ஸ்பேஸ் சேவிங், இந்த எனர்ஜி சேவிங், இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கண்ட்ரி ப்ராடக்ட்டை வச்சு நாங்கள் வந்து பார்த்தோம்னா யூஎஸ் யூஎஸ் கண்ட்ரி கூட ஒரு ப்ராடக்ட் பண்ணுறோம், பிரான்ஸ் கூட பண்ணுறோம், ஆஸ்திரேலியா கூட பண்ணுறோம், ஜெர்மன் கூட பண்ணுறோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கண்ட்ரியில் எதெல்லாம் பிரீமியம் நல்ல ப்ராடக்ட், ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்டாக இருக்குது எது, அதை வந்து எடுத்துட்டு வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஒரு கம்ப்ளீட் ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுதான் இப்போ சக்ஸஸாக போயிட்டு இருக்கு. இனி அடுத்து வர்ற ஷோ வந்து இதோட இன்னும் ஒரு பிரம்மாண்டமான ஷோவாக பண்ணுறதுக்கான பிளான் பண்ணியிருக்கோம். இது மாதிரி ஒரு நான்கு மடங்கு வந்து ஒரு பெரிய அரங்கு, அதில் இன்னும் நிறைய automation, கட்டிங் ரூமை கம்ப்ளீட் automation பண்ணுற மாதிரி சிஸ்டம்லாம் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்கு இந்த மாதிரி சர்வீஸ் கொடுக்கறத நாங்கள் ரொம்பவே ரொம்பவே பெருமைப்படுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏற்றுமதியாளர், ஒரு பெரிய தொழில் முனைவோர், ஆஹ் உலகளாவிய வர்த்தகத்துல வளரணும்னா நிறைய வந்து விதிமுறைகள், நிறைய வந்து கிரீன் எனர்ஜி கட்டமைப்புக்குள்ளாக தன்னை வடிவமைத்துக் கொண்டால்தான் ஆர்டரே வாங்க முடியும் அப்படின்ற அது ஒரு நிலை எடுக்கும் பொழுது முதல்ல தேடுறது எஸ்எஸ்கேவி அப்படின்ற ஒரு பேர் எடுத்திருக்கிறீர்கள்.
கண்டிப்பா
நிச்சயமாக நீங்கள் ஆஹ் திருப்பூருக்கு மட்டுமல்ல, கோவை, இந்த கொங்கு மண்டலம் முழுக்க ஆஹ் தொழில் முனைவோருடைய வளர்ச்சிக்கு ஆஹ் பக்கபலமாக இருக்கிறீர்கள். அந்த ப பணிகளும் சேவைகளும் மென்மேலும் வளரட்டும், தொடரட்டும்.
நன்றி.
வாழ்த்துக்கள் சார். வணக்கம் நேயர்களே, வணக்கம் வணக்கம்.